ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். வாலியின் வதம் தர்மமா அதர்மமா? ராமர் எனும் வெள்ளை துணியிலே விழுந்த கருப்பு புள்ளியே வாலிவதம் என விமர்சிக்கப்பட்டு இராமாயண காவியத்தில் இன்றளவும் பேசுபொருளாகவும் பலராலும் விவாதிக்கப்படும் கருத்தாகவும் தொடர்ந்து வரும் நிகழ்வு யாதெனில், அது வாலிக்கும் தனக்கும் எந்த ஒரு பகையும் இல்லாத பட்சத்தில் பகவான் ராமர் வாலியை கொன்றது சரியா? அதுவும் வாலியை மறைந்திருந்து தாக்கி வதம் செய்தது முறையா என்பதே. உண்மையில் இந்த முரண்பாடு கருத்திற்கு ராமாயணத்திலேயே தெளிவான விளக்கமும் அளிக்கப்பட்டுள்ளது. அது என்ன என்பது குறித்தான பதிவையும் கூடவே ராமாயணத்தில் நிகழ்ந்த நெஞ்சை நெருடும் வாலியின் வதை படலத்தையும் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாலி வதம் நடைபெறுவதற்கு முன்னர் நிகழ்ந்த சம்பவங்களின் கதை சுருக்கம் யாதெனில், வாலியும் சுக்ரீவனும் குரங்கினத்தை சேர்ந்த அண்ணன் தம்பியர் ஆவர். அதில் மூத்தவரான வாலி குலத்தை ஆளும் மன்னராயிருக்கும் சமயத்தில் ஒருமுறை அரக்கன் ஒருவனுடன் போரிட சென்று நெடும் காலமாகியும் திரும்பி வராததினால் அவர் இறந்துவிட்டார் என எண்ணி தம்பியான சுக்ரீவனுக்கு மணிமுடி சூட்டினர் மூத்த குடிமக்கள். இந்நிலையில் வாலி சில காலம் கழித்து மீண்டும் திரும்பி வர அங்கு அரியணையில் வீற்றிருக்கும் தம்பியை கண்டு, என்னை புறம் தள்ளி உனக்கு பதவியாசை வந்துவிட்டதா என கோபம் கொண்டு சுக்ரீவனை நாட்டை விட்டு விரட்டியடித்தார். கூடவே தம்பியின் உடைமைகளை மட்டுமல்லாமல் அவன் மனைவியையும் வலுக்கட்டாயமாக தன்னுடையது ஆக்கிக் கொண்டார் வாலி. அதை கண்டு சுக்ரீவனும் எத்தனையோ முறை புரிய வைத்து மன்னிப்பு வேண்டியும் வாலியானவன் அதை ஏற்காமல் உதைத்து அவனை வெளியே அனுப்பினார். அதனால் வேதனையுற்று உயிருக்கு அஞ்சி காடுகளில் திரிந்து வாழ்ந்த சுக்ரீவன் ஒருமுறை தன் அமைச்சர் அனுமர் உதவியால் ராம லட்சுமணரை கண்டு அவர்களின் திறன் அறிந்து அவர்களிடம் உதவியை கோரினார். ராமரும் அவ்வாறே பிறர் மனைவியை கவர்ந்த வாலியை வதம் செய்வேன் என சுக்ரீவனுக்கு உறுதியளித்தார். அதை நிறைவேற்ற அப்போதே சுக்ரீவனிடம், நீ வாலியிடம் சென்று யுத்தத்திற்கு வர அழைப்பு விடுக்குமாறு கூறினார் ராமர். இவ்வாறாய் ராமரின் ஆலோசனையை கேட்டு வாலியின் கிஷ்கிந்தை சென்று யுத்த அறைகூவல் விடுத்தான் சுக்ரீவன். அந்த பெரும் கர்ஜனையை கேட்டதும் வாலியோ பொறுத்து கொள்ள இயலாமல் கோபம் கொண்டு மலை போன்ற தன் தோளை குலுக்கி இடியைப் போல கைகளை கொட்டி பல்லை கடித்து கொண்டே தன் தம்பியை எண்ணி நகைத்தவாறே அவனை எதிர்க்க முன்னேறினான். அதை கண்ட வாலியின் மனைவியான தாரையோ அவனை தடுத்து, மன்னரே, சற்று முன்னரே சுக்ரீவன் உம்மால் தோற்கடிக்கப்பட்டு திசைகளெங்கும் ஓடிச் சென்றான். ஆனால் இப்போது மீண்டும் வலிய வந்து உம்மை அழைப்பதைக் கண்டால் ஒன்று அவன் முன்பு இல்லாத வலிமையை புதிதாய் பெற்றிருக்க வேண்டும், இல்லையேல் ஒரு பிறவியையே புதிதாய் அவன் எடுத்திருக்க வேண்டும். ஆக இது இரண்டும் நடந்திருக்க சாத்தியமில்லை. அப்படியெனில் ஐயனே, அவன் மீண்டும் உம்மை போருக்கு அழைப்பது கண்டால் அவனுக்கு ஏதோ புதிய பெரும் துணை ஒன்று கிடைத்திருக்கிறது என நான் சந்தேகிக்கிறேன் என்றாள். அதை கேட்ட வாலியோ பலமாய் சிரித்தபடி, தாரையே, ஏன் வீண் கவலை கொள்கிறாய்? மூன்று உலகமும் ஒன்று சேர்ந்து என்னை எதிர்த்தாலும் அது என்னிடம் தோற்றுவிடும் என்பதை நீ அறிந்ததில்லையா? நான் ஒருவனாய் நின்று பாற்கடலையே கடைந்தவன் என்பதை நீ மறந்தாயா? நான் பெற்ற வரத்தினால் என் முன் நின்று எதிர்ப்பவனின் வலிமையில் பாதி எனக்கே வந்துவிடும் என்பதை அறிந்தவள்தானே நீ? என் பெயர் சொன்னால் எவன் கூட அஞ்சுவான். அப்படிப்பட்ட என்னை எதிர்க்க வல்லவர் யார்? ஆகவே பயம் கொள்ளாதே தாரையே என்றான். அதற்கு தாரையோ, மன்னவரே, சுக்ரீவன் ஒருவரின் வீரத்தை பரீட்சிக்காமல் கூட்டணி வைத்து கொள்ள மாட்டான். அவன் இப்போது ராம லட்சுமணர் எனும் இஷ்வாகு வம்சத்தையும் சூரிய குலத்தையும் சார்ந்த இரு வீரர்களுடன் நட்பு கொண்டுள்ளதாய் நான் ஒற்றர்கள் மூலம் அறிந்தேன். அவர்களின் துணை கொண்டே அவன் உம்மை எதிர்க்க வருகிறான் என நான் நினைக்கிறேன் என்றாள். அதை கேட்ட வாலியோ, என்னது, ராம லட்சுமணர்களா? பெண்ணே, நீ அந்த ராமனை குறித்து வருந்த தேவையில்லை. அவன் புகழை அறியாதவள் நீ. ராமன் அறத்தின் ஆறு, அவன் குணத்திற்கு ஊறு விளைவிக்காதே. என்னை கொல்வதினால் ராமருக்கு என்ன பெருமை கிட்டும் சொல்? ராமன் தன் மாற்றாந்தாயின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தன் ஆட்சியையே மகிழ்ச்சியுடன் தம்பிக்கு கொடுத்தவன் ஆவான். அப்படி தம்பியர் தவிர்த்து உலகில் மற்ற உயிர் எனக்கில்லை என்று சகோதர பாசத்தை உயர்வாய் எண்ணும் அவன், நானும் என் தம்பி சுக்ரீவனும் போரிடும் போது இடையில் வந்து அம்பு எய்வான் என நீ நினைக்கிறாயா? பெண்ணே, அதிலும் உலகை எதிர்க்க ராமருக்கு துணை வேண்டுமா என்ன?
அவன் வில் ஒன்றே போதுமே. அப்படி இருக்க அவன் ஒரு குரங்கோடு நட்பு கொள்வான் என நீ நினைக்கிறாயா? தாரையே, யுத்தம் விரும்பி கர்ஜனை செய்யும் சுக்ரீவனின் கொந்தளிப்பை நான் ஏற்காமல் அமைதியாய் இருப்பதே உண்மையில் எனக்கு தோல்வியும் மரணமும் ஆகும். என்னை எதிர்க்க துணிந்த அவனை இமைப்பொழுதில் நான் தோற்கடிப்பேன். நீ சொல்வது போல ஒருவேளை உதவிக்கென யார் வந்தாலும் அவர்களின் எண்ணத்தையும் நான் அழிப்பேன். ஆகவே நீ பொறுமையுடன் இரு என அதட்டினான். அந்த நெடிய உரையை கேட்டதும் தாரையோ இனி பேசி பயன் இல்லை என பயந்து தன் வாயை மூடி வாலிக்கு வழிவிட்டாள். வாலியும் அவ்வாறே போரை விரும்பி சுக்ரீவனை எதிர்க்க வெறி கொண்டு போர்க்களம் நோக்கி விரைந்தான். வந்தவன் அங்கு சுக்ரீவன் தன்னை எதிர்க்க தயாராய் நிற்பதைக் கண்டதும் அப்போதே அவனுடன் போரிட துவங்கினான். மலையோடு மலை மோதுவதைப் போல, சிங்கத்தோடு சிங்கம் தாக்குவது போல இருவரும் தோளுக்கு தோள் தாளுக்கு தாள் என மோதிக்கொண்டனர். விண்ணிலா மண்ணிலா எங்கே போரிடுகின்றனர் என்பதை அறிய இயலா வண்ணம் இருவரும் கையால் தாக்கி, வாயால் கடித்து, முட்டியால் மோதி, நகத்தால் கிள்ளி, காலால் உதைத்து கொண்டனர். ஒழுகும் குருதியால் வானமே செவ்வானமாய் தோன்றி வெற்றி தோல்வி இன்றி இருவரும் நெடும் நேரமாய் போரிட்டனர். ஆனால் நேரம் செல்ல செல்ல வாலியின் கடும் தாக்குதலை சமாளிக்க சுக்ரீவனால் முடியவில்லை. களைப்படைந்த அவன் உதவி செய்வேன் என உறுதியளித்த ராமர் எங்கே நிற்கிறார் என திசை எட்டும் பார்க்கத் துவங்கினான். இறுதியில் உயிர் தப்பினால் போதும் என பின்வாங்கி ராம லட்சுமணர் இருந்த இடம் நோக்கி ஓடி வந்தான் சுக்ரீவன். வந்தவன் வருத்தத்துடன் ராமரை வணங்க அவனின் துயர் கண்ட ராமரோ, சுக்ரீவா, உள்ளம் குலையாதே. இரட்டை சகோதரர்களாய் நீங்கள் இருவரும் ஒரே உருவில் இருக்கிறீர்கள். உங்கள் இருவருக்கு இடையில் என்னால் எந்த வேறுபாட்டையும் காண முடியவில்லை. அப்படியிருக்க நான் யார் மேல் பாணம் தொடுப்பது? எப்படி என்னால் உதவ முடியும்? ஆகவே ஒரு கொடிப்பூ மாலையை கழுத்தில் சூடிக்கொண்டு நீ மீண்டும் யுத்தம் செய் என ஆலோசனை கூறினார். அவ்வாறே அதை ஏற்ற சுக்ரீவனும் அப்போதே மலர் மாலை ஒன்றை சூடிக்கொண்டு மீண்டும் புது துணிவோடு வாலியிடம் சென்று அவனை தாக்கத் துவங்கினார்.
இவ்வாறாய் சுக்ரீவனின் அந்த மீண்டு வந்த மறு தாக்குதலில் புது வேகம் இருந்தது, புது துணிவு இருந்தது, புது ஆர்ப்பாட்டம் இருந்தது. அதை கண்டு வாலியின் மனம் உண்மையில் ஒரு கணம் அச்சமே கொண்டது. ஆம், வாலி தன் மனதில், என்ன இது, பயந்து ஓடிப்போனவன் மீண்டும் புது வேகம் கொண்டு குத்துகிறானே, மாண்டவன் மீண்டது போல வரும் இவனிடம் இருக்கும் ரகசியம் என்ன? இதில் சூழ்ச்சி இருக்குமோ? இல்லை, ஒருவேளை தாரை கூறியது உண்மையாய் இருக்குமோ என பல வகைகளில் எண்ணினான். எண்ணிய வாலி, சரி, எதுவாயிருப்பினும் பரவாயில்லை, முடிவாய் இவனை தூக்கி தரையில் அடித்து ஒழித்து விட வேண்டும் என முடிவெடுத்து கோபத்துடன் அப்படியே சுக்ரீவனின் கையையும் காலையும் பிடித்து நைய புடைத்து வதைத்து அவனை தன் தலைக்கு மேல் தூக்கி தரையில் போட்டு அடிக்க உயர்த்தினான். அச்சமயம் களைப்படைந்த சுக்ரீவன் நடுங்கி போய் நிர்கதி அற்று ராமர் இருந்த திசையை நோக்க, அவனின் அத்துன்பத்தை கண்ட ராமரும் இதுவே சமயம் என ஒரு புதர் மறைவில் இருந்து கொண்டு தன் தனுசில் விஷம் கொண்ட பாம்பிற்கு ஒப்பான அம்பை பொருத்தி அதை மாலையின்றி இருக்கும் வானரன் வாலியின் மீது ஏவினான். இடிக்கு ஒப்பான அம்பு அப்படியே மின்னிக்கொண்டே வாலியின் மார்பில் பாய்ந்தது. பாய்ந்ததும் வீரியம் கொண்ட வாலியானவன் அப்படியே வலிமை இழந்து மேருமலையே வேரோடு பெயர்ந்து பூமியில் விழுவது போல மெல்ல தரையில் சாய்ந்தான். தைத்த அம்பு மார்பை துளைத்து உடலின் மறுபக்கம் வழியே வெளியே போகும் முன் அதை தடுக்க எண்ணிய வாலி தன் கரத்தாலும் காலாலும் வாலாலும் பிடித்து நிறுத்த முயன்றான். ஆனால் அதை பிடுங்க முடியாமல் வலியால் மண்ணில் புரண்டான். வலியால் துடிதுடித்த வாலி தன் வேதனை குரலில், தடுத்தாலும் மேன்மேலும் ஊடுருவிச் செல்லும் இந்த கொடிய அம்பை எய்தவன் யார்? அவன் தேவரா இல்லை மற்றவரா? தேவருக்கும் மற்றவருக்கும் என்னை எதிர்க்கும் ஆற்றலும் துணிவும் கிடையாதே. அப்படியென்றால் இது மும்மூர்த்திகளுக்கு ஒப்பான ஒருவன்தான் என்னை தாக்கியவன் ஆவான். என்னை தாக்கியது திருமாலின் சக்கரமா, சிவனின் சூலமா, இந்திரனின் வஜ்ரமா, இல்லை முனிவரின் சாபமா என்றெல்லாம் மனம் புழுங்கிக் கொண்டே வலியை தாங்க இயலாதவனாய் மீண்டும் மீண்டும் வாலால், கையால், பல்லால், காலால் என அம்பை பிடுங்க முயன்றான் வாலி. அது முடியாமல் போக எய்த வீரனின் வீரத்தை போற்றினான் வாலி. அப்போது அதிலிருந்து வழிந்த இரத்தமோ கடலிற்கு ஒத்தது போல உயர்ந்து வழிந்தது.
அதை கண்டு உள்ளம் துடிதுடித்த தம்பி சுக்ரீவனோ தவறிழைத்து விட்டோமோ என சகோதர பாசத்தால் கண்ணீர் பெருக்கெடுக்க அழுது கொண்டே தரையில் வீழ்ந்து மூர்ச்சையானான். இறுதியில் அம்பை பிடுங்க முயன்ற வாலியும் ஒருவாறாய் அதை பிடுங்கி பின் முறிக்க முயன்ற அவன் முடியாமல் போக அதை பார்க்க அதிலோ மூ உலகிற்கும் மூல மந்திரமும் இம்மை மறுமை என பிறவி நோக்கி மருந்தும் ஆன இரண்டெழுத்துச் சொல் ராம எனும் பெயரானது பொறிக்கப்பட்டிருந்தது. அதை கண்ட வாலி அந்த வலியிலும் எள்ளி சிரித்தான். இல்லறம் துறந்தவன் இப்படி வில் அறம் துறந்தானே, இவனால் சூரிய குலத்தின் அறமே அழிந்தது என இகழ்ந்தான். அப்போதே நீலக்கார்முகில் வண்ணன் ராமன் வாலியின் முன் தோன்ற அதை கண்ட வாலி அர்த்தம் பொதிந்த சொற்களால் வசைபாடத் துவங்கினான். ஆம், வாலியானவன் ராமரை நோக்கி, ராமா, நீதான் சத்தியத்திற்கு உயிர் கொடுத்த தசரதனின் புத்திரனா? நீதான் பரதன் முன் தோன்றிய மூத்தவனா? ராமா, உன் குலம் என்ன? உன் கல்வி என்ன? நீ உற்று நின்ற நிலம்தான் என்ன? உலகம் மூன்றின் நாயகம் நீ அல்லவா? அப்படிப்பட்ட நீ இத்தீங்கினை செய்யலாமா? உனக்கு இரக்கமில்லையா ராமா? என்ன பிழையை நீ என்னிடம் கண்டாய்? உன் நாட்டிலோ உன் நகரத்திலோ வந்து ஒருபோதும் நான் ஒரு குற்றமும் செய்ததில்லை. உன்னை இதுவரை நான் பழித்ததும் இல்லை. அப்படி இருக்க நீ என்னை எப்படி கொல்லலாம்? பழமும் கிழங்கும் உண்டு வனத்தில் திரியும் என்னை அந்நியனான நீ வேறு ஒருவனை நான் எதிர்கொள்ளும் சமயம் எப்படி மறைந்திருந்து தாக்கலாம்? இதுதான் உன் சத்திரிய தர்மமா? உன் மனைவியை கடத்தி அரக்கர்கள் செய்த தீமைக்கு குரங்குகளை கொல் என உன் மனுநீதி சொல்கிறதா? இந்த பழியை நீ அணிந்து கொண்டால் உன் புகழை யார் சுமப்பார் ராமா? ஒருவேளை ஜனகன் மகளை பிரிந்த திகைப்பில் நீ இதை செய்தாயா? உன்னால் இப்போது எங்கள் குரங்கினத்திற்கே கலிகாலம் வந்துவிட்டதே. ஒழுக்கமும் நற்குணங்களும் எளியவர்களான எங்களுக்கு மட்டுமா? வலியவர்களான நீங்கள் எந்த இழிச்செயலையும் செய்யலாமா? ராகவா, நிலவிற்கு களங்கம் உண்டு. அதுபோல உன்னால் இப்போது உன் சூரிய குலத்திற்கும் களங்கம் நேர்ந்துவிட்டது. நீ வாலியை கொல்லவில்லை, அறத்தின் வேலியை கொன்றுவிட்டாய். ஒளிந்திருந்து உயிரை பறித்த உன் செயல் சரியென்றால் ராவணன் செய்ததும் தவறில்லையே.
வீரனே, நீ முதலில் என்னிடம் வேண்டியிருந்தால் கண நேரத்தில் ராவணன் கழுத்தில் கயிறிட்டு இழுத்து வந்து உன் மனைவியை உன்னிடம் கொடுத்திருப்பேனே. நீயா இப்படி மறைந்திருந்து தாக்கி கொடும் செயல் செய்தாய்? தாரை அப்போதே தடுத்தபோது நான் கேட்கவில்லை. காரணம், உன்னை நான் அந்த அளவிற்கு மதித்து உயர்ந்த இடத்தில் வைத்திருந்தேன். நீயா ராமா இப்படி செய்தாய் என பல கேள்விகளை ராமர் மீது தொடுத்துவிட்டு வாய் வறண்டு அமைதியானான் வாலி. ராமரும் அதை அத்தனையையும் பொறுமையுடன் கேட்டு முடிவாய், வாலியே, நல்லோரின் தர்மம் சூட்சுமமானது. அதை புரிந்து கொள்வது மிக கடினம். உன்னை எந்த காரணங்களுக்காய் நான் கொன்றேன் என்பதை கூறுகிறேன் கேள். வானர வீரரே, முன்னர் நீர் இல்லாததால் மூத்தோர் பலர் கூடி விரும்பி உன் சகோதரனுக்கு மணிமுடி சூட்டினர். ஆனால் பிற்பாடு நீ வந்ததும் உன்னை வணங்கி உன் அரசை திரும்பத் தந்தவன் உன் சகோதரன் ஆவான். அவன் குற்றமற்றவன் என்பதை நீயும் உணர்வாய். உணர்ந்தும் நீ உன் தம்பியை கொல்லத் துணிந்தாய். குறிப்பாய் அவன் மனைவியை கவர்ந்தாய். உன் தம்பியின் மனைவி உனக்கு மகள் ஆவாள். அப்படிப்பட்ட காப்புள்ள பெண்ணை நீயே அடையலாமா? இது உனக்கு தர்மமா? பார் உலகை பரதன் ஆள, அவன் கட்டளையை ஏற்று நாங்கள் வாழ, அவன் ஆட்சிக்கு உட்பட்டவர்கள் அதர்ம வழி சென்றால் அவர்களை அழிக்க எமக்கும் உரிமை உண்டு. ஆகவே எம் ஆளுகைக்கு உட்பட்ட இடத்தில் வாழ்ந்து பிறர் மனைவியை கவர்ந்த உம்மை யான் கொன்றேன் என்றார். அதற்கு வாலியோ, ஐயா, உம் மனிதகுல மகளிருக்கும் ஆடவருக்கும் அமைந்த கற்பு நெறி விலங்குகளாகிய எங்களுக்கும் உண்டு என பிரம்மன் எங்களை படைக்கவில்லையே. திருமணம், ஒழுக்கம், களவு, கற்பு எல்லாம் எங்களுக்கு இல்லை, மனிதர்களாகிய உங்களுக்குத்தானே. ராகவா, ஐந்து விரல்கள் உடைய விலங்குகளான எம்மை மனிதர்கள் புசிக்க மாட்டனர், எம் சருமத்தை போர்த்த மாட்டனர், எலும்புகளை தொட மாட்டனர். அப்படிப்பட்ட வேட்டைக்கு தகாத எம்மை நீ வதம் செய்து விட்டாயே, இது முறையாகுமா என்றார். அதற்கு ராமரோ, வாலியே, யார் விலங்கு? நீரா? நீர் இந்திரனுக்கு பிறந்தவர் ஆவீர், தேவ அம்சம் கொண்டவர், அற நெறி அறிந்தவர், வேதம் பயின்றவர், புலனறிவு கொண்டவர். நன்று எது தீது என தெரியாமல் வாழ்பவர்களை விலங்காவர். நீர் நன்னெறி அறிந்தவர் ஆயிற்றே. அப்படியிருக்க நீர் எப்படி விலங்காவீர்? அவரவர் செய்யும் செயலே அவன் மனிதனே ஆயினும் அவனை விலங்கா மனிதனா என தீர்மானிக்கிறது என்றார். ராமரின் அவ்வார்த்தைகளை கேட்டதும் ஓரளவு தெளிவடைந்த வாலி மறு கேள்வியாய், சரி ராமா, அப்படியென்றால் நீ மறைந்திருந்து தாக்கியது முறையே என்கிறாயா என வினவ, அதற்கு ராமரோ, வாலியே, வானரமாக நீர் உம்மை காட்டிக் கொள்கிறீர். உம் வாதப்படி பார்த்தால் நான் மறைந்திருந்து தாக்கியதிலும் ஒரு நியாயம் உண்டு. விலங்குகளை வேட்டையாடும் போது சில சமயம் நேரடியாகவும் சில சமயம் மறைவாகவும் சில சமயம் தந்திரமாகவும் மனிதர்களும் வேடர்களும் செயல்படுவது உண்டு. அந்த வகையில் நீர் கூறியது போல நீர் ஒரு வானர விலங்கு என்பதால் நான் மறைந்திருந்து முன்னறிவிப்பின்றி உம்மை தாக்கியதில் எந்த குற்றமும் இருப்பதாய் எனக்கு தெரியவில்லை என்றார். இவ்வாறாய் ராமரின் இந்த விளக்கங்களை கேட்டதும் வாலி சற்றே நிறைவடைந்து ராமன் அறத்திறம் அழிய ஏதும் செய்யமாட்டான் எனும் முடிவிற்கு வந்து சேற்றில் சிக்கிய யானையைப் போல தன் கண்ணீரில் முழுமையாய் அடைக்கப்பட்டு துன்புற்ற குரலில் ராமரை பார்த்து, ராகவா, தாங்கள் கூறிய அனைத்தும் உண்மையே, இதில் சந்தேகம் இல்லை. நான் தவறிழைத்தவனே. அறியாமையால் கடினமாக பேசிய என்னை மன்னியும். தாம் என் நன்மை தீமையை பொறுத்தருள வேண்டும் என இரு கரம் கூப்பினார். அதற்கு ராமரும், வாலியே, நீர் செய்த பாவத்திற்கு தண்டனையை இப்போது அனுபவித்து விட்டீர். ஆகவே எல்லா பாவங்களில் இருந்தும் விடுபட்டு விட்டீர் என உறுதியளித்தார். பின் வாலியானவர் ராமரை நோக்கி, ராமா, உன்னை கண்ட பின் இனி எனக்கு சொர்க்கமே. இந்த பாக்கியத்தை எனக்கு அருளி என் தம்பியானவன் எனக்கு உதவியே செய்திருக்கிறான். இதை காட்டிலும் பெரும் பேறு எனக்கு உண்டா? ராமா, எனக்கு இரண்டு வரங்கள் வேண்டும். முதலாவதாய், என் தம்பி சுக்ரீவன் கள் குடித்தால் புத்தி மாறுபட்டு தீவினை செய்வான். ஒருவேளை பிற்காலத்தில் அப்படி அவன் செய்தால் ராமா, என் மேல் ஏவிய அம்பை போல அவன் மேலும் எய்து விடாதே. இரண்டாவது, ஒருவேளை பிற்காலத்தில் உன் தம்பியர் சுக்ரீவனை பார்த்து இவன் அண்ணனை கொலை செய்தவன் என்று பழிச்சொல் கூறினால் தயவு செய்து அவர்களை தடுத்துவிடு. இவையே நான் கோரும் இரு வரங்கள். இதை எனக்கு அருளிவிடு. ராமா, இப்பிறப்பில் இனி ராவணனை என் வாலால் கட்டி இழுத்து வந்து உன் முன் நிறுத்தும் பேரானது எனக்கு இல்லாமல் போனது. அதை சொல்லி இனி பயன் இல்லை. ஆனால் இனி அப்பணியை செய்ய அனுமன் இருக்கிறான். ஆகவே கவலை கொள்ளாதே. என் தம்பியை உன் தம்பியாய் நினைத்து அவனையும் காத்துக்கொள் என்றார். ராமரும் சரி என உறுதியளித்த அச்சமயத்தில் அப்படியே மெல்ல கண் விழித்த சுக்ரீவனையும் வாலி அருகழைத்து அவனை அன்புடன் தழுவி, தம்பி, முப்பெரும் தேவர்களும் இப்போது ராமர் உருவில் வந்துள்ளனர் என்பதை உணர்ந்து அவரிட்ட பணியை செய்து உன் இப்பிறவியை முடித்துக்கொள் என கூறி சுற்றிலும் நோக்கி சுக்ரீவன் தலைமேல் தன் கையை வைத்து அவனை ராமனிடம் ஒப்படைத்தார். அடுத்ததாய் தன் மகன் அங்கதனை அருகழைத்து அழுது கொண்டிருந்த அவனுக்கு ஆறுதல் கூறி, மகனே, ராமன் என் உயிருக்கு இறுதி செய்தான் என எண்ணாதே, அவனை பற்றி நீ வாழ்ந்தால் உன் உயிருக்கு உறுதி என்பதை புரிந்து கொள் என கூறி அப்படியே அங்கதனையும் இழுத்து அவனை ராமர் கையில் கொடுத்து, இவன் இனி உன் கையடை என்றார். அவ்வாறே அங்கதனை பெற்ற ராமனும் அப்போதே வாலியின் கண் முன்னே தன் இடுப்பில் இருந்த உடைவாளை எடுத்து அதை அங்கதனிடம் கொடுத்து, இனி நீ இதனை தாங்கிக் கொள் என கூறினார். அதை கண்குளிர கண்டு கொண்டிருக்கும் போதே வாலியின் உயிரானது உடலை விட்டு பிரிந்தது. உயிர் போனதும் அப்போது வாலி தன் கையில் பிடித்திருந்த ராம நாமம் பொறிக்கப்பட்டிருந்த அம்பானது அப்படியே நழுவியது. அது பறந்து கடலில் சென்று தன் குருதியை கழுவிக்கொண்டு ராமரின் அம்பரா தூணியில் மீண்டும் வந்து சேர்ந்தது. இதுவே வாலியின் வதை படலம் ஆகும். இறைவன் முன் உடல் நீத்தல் பாக்கியம், அதுவும் ராமரால் வதம் செய்யப்பட்டு அவரிடமிருந்தே மன்னிப்பையும் வேண்டி பெற்று அவரை பார்த்தபடியே மரணித்து அவரின் வைகுண்ட வாசம் திரும்பிச் செல்வது என்பது பெரும் பாக்கியமே. அது வாலிக்கு கிடைத்தது. அந்த வகையில் வாலி பாக்கியவானே. குறுக்கு வழியிலே அரச உரிமையையும் பிறர் மனைவியையும் கவர்ந்தவனை குறுக்கு வழியில் கொல்வது என்பது சரியே. அந்த வகையில் அதர்மத்தை அழிக்க அவதாரம் எடுத்தவர் ஒரு அதர்மவாதியை வதம் செய்ததும் சரியே. ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல வாலியின் வதை படலம் பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.